நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நிறைவடைந்ததை அடுத்து இரு அவைகளும் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டன. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் கடந்த ஒன்றாம் தேதி தொடங்கியது. கூட்டத்தொடரின் முதல் இரண்டு நாட்கள் அமளியில் முடிந்தாலும் மூன்றாம் தேதி முதல் வந்தே மாதரம், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம், டெல்லி காற்று மாசு, திருப்பரங்குன்றம் விவகாரம் ஆகியவை குறித்தும் காரசார விவாதங்கள் நடைபெற்றன. முக்கிய சட்ட முன்வரைவான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பெயரை விக்சித் பாரத் ரோஜ்கர் மற்றும் அஜீவிகா மிஷன், அதாவது வி பி ஜி ராம்ஜி திட்டம் என மாற்றி மக்களவையில் சட்ட முன்வரைவு நிறைவேற்றப்பட்டது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்தன. இதனைத் தொடர்ந்து நிலையான அணுசக்தி பயன்பாடு மற்றும் முன்னேற்றம் குறித்த சட்ட முன்வரைவு மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்றுடன் நிறைவு பெற்றது. அவை கூடியதும் வந்தே மாதரம் இசைக்கப்பட்டு அதன் பின்னர் மக்களவை காலவரையின்றி ஒத்திவைக்கப்படுவதாக அவைத்தலைவர் ஓம் பிர்லா அறிவித்தார். இதேபோல மாநிலங்களவையும் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது.